இந்த அல்வா மீதி வந்த சாதத்தில் பண்ணதுன்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சாதம் வந்து மீதி வந்தால் தூர போடாமல் இந்த மாதிரி அல்வா ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து வடித்த சாதம் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்துகிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு சாதத்தை போட்டுட்டு கார்ன்ஃப்ளவரையும் போட்டு அரை கப் தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா மாவாக அரைச்சி எடுத்துடுங்க. இந்த பதத்துக்கு வந்து நல்லா மாவாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். அது கூட அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும், பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி பாகு வந்து நல்லா கொதித்து வரும்போது வடிகட்டி தனியாக எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் அல்வா ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுக்கிடணும். நான் வந்து அடியில் கொஞ்சம் நட்ஸ் போடுறேன். அல்வா வந்து நம்ம மேல் பக்கம் பார்க்கும்போது அந்த நட்ஸ்லாம் தெரியும் போது அழகாக இருக்கும், அதுக்காக தான் போடுறேன். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து வடிகட்டின வெல்லத்தை வந்து ஊற்றுறேன். இந்த வெள்ளை தண்ணி வந்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சாதம் கார்ன்ஃப்ளவரை வந்து போடணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதுக்கு வந்து நம்ம கலர் எதுவுமே சேர்க்காண்டாம். வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால அதுவே அல்வாக்கு வந்து நல்லா சூப்பரான கலர் கொடுத்துரும். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே நல்லா திக்காகி வந்துடும். டைம் வந்து ரொம்ப எடுக்காது. கொஞ்சம் திக்காகி வர ஆரம்பிக்கும் போது அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதுக்கு வந்து 3 ஸ்பூன் நெய் எடுத்துருக்கு. நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இப்போ கொஞ்சம் திக்காகி வர ஆரம்பிச்சிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். அல்வா வந்து நல்லா திக்காகி சட்டியில் ஒட்டாமல் வரது வர நம்ம வந்து கிளறி விடணும். இப்போ நட்ஸ்லாம் போடுறேன். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ போட்டுக்கோங்க. நான் வந்து பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். அல்வா வந்து இப்போ லேசாக பாத்திரத்தில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா ஒட்டாமல் வரது வர கிளறி விடணும். இப்படி பபிள்ஸ் மாதிரி வரும்போது கூட ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ நெய் 3 ஸ்பூனும் ஊற்றியாச்சு. நல்லா கிளறி விட்டுருங்க. அல்வா வந்து பாத்திரத்தில் இதே மாதிரி ஒட்டாமல் வரணும். இந்த பதத்துக்கு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அல்வா வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிட்டு. நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் வந்து இதை ஊற்றிடணும். இது வந்து ஊற்றிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு தான் இதை வந்து நம்ம கட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா லெவல் பண்ணி விட்ருங்க. அல்வா வந்து 3 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். ஆறுன பிறகு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இப்போ 3 மணி நேரம் ஆயிட்டு அல்வா வந்து நல்லா ஆறிட்டு அது வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பாத்திரத்தில் வந்து எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். பாருங்கள், அல்வா பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த அல்வா வந்து வெல்லத்துக்கு பதிலாக சீனி சேர்த்தும் பண்ணலாம். வெல்லங்கிறதுனால நம்ம வந்து பாகு எடுத்து பண்ணியிருக்கோம். சீனி சேர்த்து பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நெய்யில் நம்ம அரைச்சதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் சீனி வந்து டைரெக்டாகவே போட்டு பண்ணிடலாம். அந்த அல்வா வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். யாருமே கண்டுபிடிச்சிக்கிட மாட்டாங்க இது வந்து மீதி வந்த சாதத்தில் பண்ணதுன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.